அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கலாமான்னு கேட்குற உங்களுக்கு இந்த பதிவில் பதில் இருக்குது. அதனால இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். தங்கம், வெள்ளி, வைரம் வாங்குறதுக்கு முன்னாடி அக்ஷய திருதியைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது அமாவாசையை அடுத்து வரும் வளர்பிறை திருதியை திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் அக்ஷய திருதியைன்னு சொல்கிறோம். இந்த வருடம் May 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அக்ஷய திருதியை நாளன்று தங்கம் வெள்ளி வாங்கணும்னு சொல்றது மக்களின் பொதுவான கருத்து. ஆனால் நம்முடைய சாஸ்திரங்கள் இந்த நாளில் இறை வழிபாடு செய்வது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இறை வழிபாடோடு கூடிய தானம் மிக சிறந்தது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அட்சயம் என்றால் அழியாது பெருகக்கூடியதுன்னு பொருள். இந்த நாளில் நாம செய்யக்கூடிய நன்மைகள், தானங்கள் பன்மடங்காக பெருகி அழியாத பலன்களை பெற்றுத்தரும். இதுதான் அட்சய திருதியை நாளோட பொருள். இந்த நாளில் நாம செய்ய வேண்டியவை இறை வழிபாடு, கோவிலுக்கு செல்லுதல், புனித நீராடல், பித்ரு காரியம், இவைகள்தான். இந்த நாளுக்கான மகத்துவம் என்னன்னு புராண கதைகள் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இந்த கதைகளை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த நாளில் நீங்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் இந்த அக்ஷயை திருநாளில் தான் அவதரித்தார். அதனால் பரசுராமர் வழிபாடு இந்த நாளில் மிகவும் சிறந்தது. இந்த அக்ஷயை திருதியை நன்னாளில் தான் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் அருளியது. அதாவது ஒரு நாள் ஆதிசங்கரர் பிக்ஷாந்தேகின்னு ஒரு வீட்டு வாசல்ல நின்று கேட்குறார். அப்போ அந்த வீட்டில் சாப்பிட எதுவுமே இல்லை, அவங்களோட வறுமை அப்படி இருந்தது. அந்த வீட்டில் ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும்தான் இருந்தது. அப்போது அந்த வீட்டில் இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, பிக்ஷாந்தேகின்னு வந்து கேட்டப்போ கொடுக்க எதுவுமே இல்லையேன்னு நினச்சி இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானமாக கொடுக்குறாங்க. இதை பார்த்த ஆதிசங்கரர் வறுமையிலும் தானம் செய்கிற இந்த குடும்பத்தின் செல்வ நிலை பெருகணும் அப்படின்னு நினச்சி மகாலட்சுமி தாயாரை கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி கூப்பிடுறாரு. அப்போ மகாலட்சுமி தாய் அங்கே எழுந்தருளி தங்க நெல்லிக்கனி மழை பொழிய செய்கிறாங்க அந்த வீட்டில். வறுமையில் இருந்த அந்த குடும்பம் பெரும் செல்வ நிலைக்கு பெருகியது. இது போக வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள் தவம் செய்து சூரிய பகவானிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்றது இந்த அக்ஷய திருதியை எனும் நாளில் தான். இந்த அக்ஷய திருதியை நாளில் குசேலருக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். குசேலர் வறுமையில் இருந்தப்போ தன் நண்பரான கிருஷ்ணரை பார்க்க செல்கிறார். பொன், பொருள், செல்வம் கேட்பதற்காக அல்ல, தன் நண்பனை சந்திப்பதற்காக மட்டுமே செல்கிறார். சந்திப்பதற்கு முன்னாடி பசியில இருந்த ஒருத்தருக்கு உணவு தானம் செய்கிறார் குசேலர். இதை பார்த்த கிருஷ்ணர் இந்த குசேலர் அவர் வறுமையிலும் தானம் செய்கிற குணத்தினால் அவருக்கு பொன், பொருள், செல்வம் கொடுத்து பெரும் செல்வந்தராக செய்கிறார் இந்த அக்ஷய திருதியை நாளில். இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிற தானத்திற்குத்தான் பலன் அதிகம். பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் அலைமகளை வணங்கி பெரும் செல்வத்தை பெற்ற தினம் இன்றைய அக்ஷய திருதியை எனும் நாள். இந்த நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை அல்லது லக்ஷ்மி பூஜை செய்வதால் வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த பூஜை செய்ய முடியாதவங்க ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே போதும்னு சொல்றாரு திருமூலர். இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் மகாபாரதம் தெரியும் இல்லையா? அந்த மகாபாரதத்தில் கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியது இந்த அக்ஷய திருதியை எனும் நாளில் தான். அப்போ பாருங்க, அந்த நாளில் கடவுளிடம் மனமுருகி கேட்கக்கூடிய நல்ல பிரார்த்தனைகளுக்கு பலன் அதிகம். இந்த நாளுக்கான இன்னொரு சிறப்பும் இருக்குது. அதாவது அன்னபூரணி தாய் படியளந்த நாள் இந்த நாளில் தான். இறைவன் சிவபெருமான் பிக்ஷாடனராக வரும்போது அன்னபூரணி பிக்ஷா அன்னம் கொடுத்து சிவனின் பிக்ஷை பாத்திரத்தை நிரப்பியது இந்த அக்ஷய திருதியை நாளில் தான். அதனால தான் இந்த நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாராயணர் திருமார்பில் மகாலட்சுமி தாய் அமர்ந்திருப்பது. இந்த மகாலட்சுமி தாய் நாராயணர் திருமார்பில் அமர்வதற்காகவே தவம் செய்து அந்த தவத்தை நாராயணர் ஏற்றுக்கொண்டு மகாலட்சுமி தாயாரை தன் மார்பில் அமர வைத்து அழகு பார்த்த திருநாள் இந்த அக்ஷய திருதியை நாள். எவ்வளவு அழகான நாள்னு பாருங்க. இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் பகீரதன் தவத்தால் கங்காதேவி ஆகாயத்திலிருந்து பூமியை வந்தடைந்தார். அதாவது பகீரதன் தன் முன்னோர்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்து பித்ரு காரியம் செய்ய கங்காதேவியை நினைத்து கடும் தவம் செய்கிறார். இதில் மனம் குளிர்ந்த கங்கை உன் தவத்தின் பயனாக நான் பூமியை வந்தடைகிறேன்னு சொல்றாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கங்கை நேரடியாக இந்த பூமியை அடைந்தால் என்ன ஆகும்? இந்த பூமிக்கு கங்கை முழுவதையும் தாங்கக்கூடிய வலிமை இல்லை, இந்த பூமியே இல்லாமல் போயிடும் இல்லையா? அதனால பகீரதன் திரும்பவும் சிவனை நினைத்து தவம் செய்கிறார். அந்த தவத்தின் பயனாக சிவன் கங்கை முழுவதையும் தன் ஜடாமுடியில் ஏந்தி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கங்கையை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். இப்படி கங்கை முதன் முதலில் ஆகாயத்திலிருந்து பூமியை தொட்ட நாள் இந்த அக்ஷய திருதியை என்னும் திருநாள். இந்த புராண கதை மகாபலிபுரத்தில் உள்ள சிற்பங்களில் செதுக்கப்பட்டிருக்கு. வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் சென்று பார்க்கவும். இது மாதிரி நிறைய புராண கதைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ புரியுதா? அக்ஷய திருதியை நாள் பொன் பொருள் வாங்குவதற்கான நாள் இல்லை, இறை வழிபாடு மற்றும் தானத்திற்கு சிறந்ததுன்னு. இறை வழிபாடு என்ன செய்யலான்னு கேட்டால் சிவபெருமான் வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி மகாவிஷ்ணு இணைந்து இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு செல்லலாம், குபேர பூஜை மற்றும் குபேரன் வழிபாடு செய்யலாம், கோமாதா பூஜை செய்யலாம், இது போக புனித நீராடல் செய்யலாம், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய பித்ரு காரியங்கள் செய்யலாம். அடுத்து தானம் என்ன கொடுக்கலான்னு கேட்டால் தானியங்களை கொடுக்கலாம். நெல், அரிசி, கோதுமை, பருப்பு இவைகளை தானமாக கொடுக்கலாம். அது போக பானகம், நீர்மோர், அன்னதானம் தானம் செய்யலாம். இல்லைன்னா பழங்கள் தானமாக கொடுக்கலாம். இது போக புத்தாடைகள் தானம் செய்யலாம். இப்படி உங்களால் என்ன முடியுமோ உங்கள் வசதிக்கேற்ப தானம் செய்யுங்க. இந்த நாளில் உங்களால் நிறைய பேருக்கு தானம் செய்ய முடியலனா கூட ஒரே ஒருத்தருக்காவது தானம் செய்வது மிகவும் சிறப்பு.
இந்த அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்குறதுக்கு பதிலாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய உப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கி வைக்கலாம். இது வாங்கி வைக்கிறதுனால வீட்டில் எப்பவும் அழியாத செல்வம் நிலைத்திருக்கும். இது போக சுப காரியங்கள் எல்லாமே இந்த நாளில் தொடங்கி வைக்கலாம். பொதுவாக சீமந்தம் செய்கிறது, திருமணத்திற்கு மாங்கல்யம் செய்ய சொல்லி கொடுக்கறது, கிரகப்பிரவேசம் செய்கிறது, காது குத்து, குழந்தைய தொட்டில்ல போடுறது, குழந்தைக்கு அன்னப்பிரசனம் செய்கிறது, இது எல்லாமே இந்த நாளில் நீங்கள் செய்யலாம். விவசாய தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் ஏறு உழுவுதலுக்கு சிறந்த நாள். நிலத்தில் விதை விதைக்கலாம், கால்நடைகள் வாங்கலாம், அறுவடை செய்யலாம். இப்படி மிகப்பெரிய மகத்துவங்களை பெற்ற இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் வெறும் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை வாங்குறதை நிறுத்திட்டு இறை வழிபாடோடு கூடிய தானம் செய்தால் அழியாத செல்வம் என்றும் நிலைத்திருக்கும் உங்கள் வீட்டில் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த அக்ஷய திருதியை நாளில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன். இது போன்ற பதிவுகளுக்கு பக்தி தமிழ் சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் ஆதரவு இருந்தால் இது போன்ற நல்ல பதிவுகளை என்னால் தொடர்ந்து கொடுக்க முடியும்.